Hello everyone, welcome to Target Achievers. நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் இப்போ வந்து பொது தமிழுக்கு, அதாவது வர குரூப் ஃபோர் எக்ஸாமுக்குல நமக்கு பொது தமிழுக்கான சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த சிலபஸ் சேஞ்ச் பண்ண அந்த அப்டேட்டோட சிலபஸோட டெஸ்ட் சீரியஸ், தமிழுக்கான டெஸ்ட் சீரியஸ் நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸில் வந்து உங்களுக்கு இப்போ என்ன சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்களோ அதன் அடிப்படையிலேயே உங்களுக்கு வந்து ஒரு எண்பத்தஞ்சு டெஸ்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம். எத்தனை டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு டெஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இதாவது இப்போது கொடுத்த சிலபஸில் நமக்கு மார்க்ஸ் வந்து எதில் வந்து அதிகம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் வந்து அதிகம். ஸோ எண்பத்தஞ்சு மார்க்கு இலக்கணத்துலேருந்து மட்டும் வரும் அப்படின்றதுனால இலக்கணத்துக்கு வந்து நிறையா ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான இலக்கணத்துக்கான கிளாஸஸுமே வந்து இந்த டெஸ்ட் சீரியஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறையா ஒர்க் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ஒர்க் ஷீட்ஸும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து இந்த டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகே, இந்த டெஸ்ட் சீரியஸோட சிறப்பு அம்சங்களை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் மொத்தம் எத்தனை டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு டெஸ்ட்டு. இந்த எண்பத்தஞ்சு டெஸ்ட்டுமே உங்களுக்கு சிலபஸ் இப்போ சேஞ்ச் பண்ண சிலபஸ் அடிப்படையில் தான் இந்த உங்களுக்கு வந்து டெஸ்ட் வச்சுருக்காங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம வந்து ஸ்கூல் புக்ஸுக்குள்ளே சிலபஸ் வைஸாக நம்ம படிக்க போகிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த டெஸ்ட் சீரீஸில் வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு இலக்கண வகுப்புகள் வந்து நடக்கும். அது எப்படி நாங்கள் வந்து உங்களுக்கு இலக்கண வகுப்புகள் வந்து கொடுப்போம், எதன் அடிப்படையில் நடத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியுமே வந்து ஒரு இலக்கணம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இயல் வைஸாக இப்போ சிக்ஸ்த்துன்னு எடுத்துட்டிங்கன்னா யூனிட் சிக்ஸ்த்தில் இயல் ஒன்றில் உங்களுக்கு ஒரு இலக்கணம் இருக்கும். அடுத்து அதே போல் ஒன்பது இலக்கணம் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, டாபிக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போது இயல் வைஸாக இலக்கண வகுப்புகள் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து எடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இயல் வைஸ் முடித்த பிறகு சிலபஸில் என்னென்ன இலக்கணம்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு நடத்தி முடித்து கொடுத்துருவோம். இது இலக்கணம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இதில் ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். ஸோ முன்னாடி உள்ள கொஷின்ஸ்லாம் நீங்கள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம படிச்சுட்டு போனால் கூட நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அதாவது ஒரு இலக்கணத்துக்கான கொஷினோடைய அந்த கான்செப்ட் புரியுதோ புரியலையோ, ஆனால் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடலாம், படிச்சுட்டு போய் கூட நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஆனால் இங்கே வந்து இப்போ வந்து நீங்கள் அதோட கான்செப்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக படித்தா மட்டும்தான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். பார்க்குறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், ஈஸி தான், கஷ்டன்றது கிடையாது. ஆனால் நம்ம சிம்பிளாக கேர்லெஸ் மிஸ்டேக் அப்படின்றத பண்ணி விட்டுட்டு வந்துடுவோம். ஸோ ஈஸியாக வந்து இப்போ எண்பத்தஞ்சு கொஷின்ஸ்லையும் இலக்கணம் அப்படின்றது மேக்ஸ் மாதிரி தான். இந்த எண்பத்தஞ்சுமே நம்மளால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஆனால் தெளிவான ஒரு புரிதலோடு இருந்தால் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். அதனால் கண்டிப்பாக இலக்கணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த இலக்கண வகுப்புகள் வந்து இயல் வைஸாகவும் உங்களுக்கு நடத்தி கொடுத்துருவோம். அதே போல் சிலபஸில் இருக்கிற எல்லா டாபிக்ஸுமே நடத்தி கொடுத்துருவோம். ஓகேவா? இந்த டெஸ்ட்டில் மொத்தம் எண்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நூறு கொஷின்ஸ், ஆக மொத்தம் எட்டாயிரத்தி ஐநூறு கேள்விகள் வந்து நீங்கள் இதில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து, ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பாடப்புத்தகத்தில் இருந்து தான் டெஸ்ட்டு. இப்போது இப்போ வந்து நமக்கு வந்து இப்போ சிலபஸ் கொடுத்துருக்க டாபிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருந்தாலும் நமக்கு ஸ்கூல் புக்ஸில் வந்து நம்ம கண்டிப்பாக பழசில் உள்ளதையும் பார்க்கணும், புதுசில் உள்ளதையும் நம்ம பார்க்கணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தேவநேய பாவாணர் அப்படின்றது பார்த்திங்கன்னா அவரை பார்த்திங்கன்னா அவர் வந்து ஓல்டு புக்லேயே அவரோட பற்றின டேட்டா வந்து நிறையா இருக்கும். நியூ புக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட டேட்டா வந்து ஓல்டு புக்கை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்கும். அப்போது இந்த ரெண்டையுமே நம்ம வந்து ரெண்டு புக்கில் இருக்கிற டேட்டாவுமே நம்ம படிச்சுக்கணும். இப்போ இந்த இலக்குவனார் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இருக்கிற ஏரியாலாம் ரொம்ப கம்மி தான். இவரை பற்றின டேட்டாவே ஸ்கூல் புக்கில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ வேறு எங்கே நம்ம படிக்கணும் அப்படின்னா அதை தாண்டி கண்டிப்பாக நம்ம படிச்சிருக்கணும். ஏன்னா இவரை பற்றின டாபிக் வந்து சிலபஸில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து நாங்கள் கொஷின்ஸ் வந்து இப்போ இலக்குவனாரை பற்றி கொஷின்ஸ் எடுக்கணும்னா நாங்கள் ஓல்டு புக்கும் ரெஃபர் பண்ணுவோம், நியூ புக்கையும் ரெஃபர் பண்ணுவோம். அதை தாண்டி தேவிரா புக் இருக்குது தெரியுமா, அந்த டீட்டெயிலில் இருந்தும் உங்களுக்கு வந்து கொஷின்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை வந்து நாங்கள் எடுத்து வந்து கொடுத்துருவோம். ஸோ இப்படி தான் உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் government material, so government material நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால தான் இந்த இடத்துல கவர்மெண்ட் மெட்டீரியலையும் நாங்கள் எடுத்துகிட்டு வரோம். இப்போ வந்து உங்களுக்கு எடுக்கக்கூடிய கொஷின்ஸ் இங்கே எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்குன்னா இந்த எண்பத்தஞ்சு கொஷின்ஸுமே, அதாவது எண்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்குன்னா இந்த எண்பத்தஞ்சு டெஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு எங்கேருந்துலாம் நாங்கள் கொஷின்ஸ் கேட்போம் அப்படின்னா sixth to twelfth new book, புதிய புத்தகம், பழைய புத்தகம், கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ், அது மட்டும் இல்லாமல் தேவிராவோட புக்ஸில் இருந்துமே உங்களுக்கு கொஷின்ஸ் எடுப்போம். ஏன்னா கொஷின்ஸ் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். இதை தாண்டி உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்குறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படின்றதுக்காக தான் வந்து நாங்கள் இந்த இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி தான் உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து தமிழுக்கும் சரி யூனிட் எட்டுக்குமே பயன்படுற மாதிரி டேர்ம் வைஸ் ஆறில் இருந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் new books and old books வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஒரு டெ டெஸ்ட் புக்லெட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவோம். So old books and new books மொத்தம் ஒரு ஃபிஃப்டி டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக, அது இப்போ இருக்க தமிழுக்கும் உங்களுக்கு பயன்படும், at the same time unit எட்டுக்கும் அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயன்படும். ரெண்டுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு புக்லெட்டும் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து இந்த டெஸ்ட் சீரிஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இவ்வளோ ஒரு சிறப்பம்சங்கள் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. கிளாஸஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இலக்கணத்தை எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து ஃப்ரம் டாப் டு பாட்டம் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் நடத்தி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஐ மீன் வந்து எதுலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா old books, new books, next வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல் அண்ட் தேவிரா புக்கில் இருக்க கண்டென்ட் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு கொஷின்ஸை வந்து நாங்கள் எடுத்து வந்து கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் தேர்வுக்கான விளக்கங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டு முடிய முடிய அதோட எக்ஸ்ப்ளனேஷன் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். அந்த நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இலக்கண கிளாஸஸ் பார்க்குறீங்க, பார்த்துட்டு டெஸ்ட் எழுதுறீங்க, டெஸ்ட் எழுதி முடித்த பிறகு அதோட எக்ஸ்ப்ளனேஷன் நீங்கள் முழுவதும் பார்க்கும்போது அதை நீங்கள் ரொம்ப தெளிவாயிருவீங்க. இந்த நியூ சிலபஸ் நியூ சிலபஸ் நினச்சி நீங்கள் பயப்படணுன்ற அவசியம் வந்து கிடையவே கிடையாது. ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து நம்மளுடைய டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகே, இப்போ நம்ம டெஸ்ட்டோட ஸ்கெடியூல் வந்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள்.
ஸோ இந்த எண்பத்தஞ்சு டெஸ்ட்டும் நாம் எப்போ எப்படி போட்டிருக்கோம் அப்படின்றத பாருங்கள். நியூ சிலபஸ் வச்சு தான், முழுக்க முழுக்க நியூ சிலபஸ் வச்சு தான் வந்து எடுத்திருக்கோம். ஓகே, இந்த டெஸ்ட் வந்து என்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸையும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இதுதான் நமக்கு வந்து சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். இதில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட உங்களுக்கு எல்லாருக்கும் நான் டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன், தமிழில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அதாவது தமிழில் வந்து அலகு ஒன்றுலேருந்து மொத்தம் ஏழு யூனிட் இருக்குது. தமிழுக்குள்ளேயே வந்து மொத்தம் செவன் யூனிட்ஸ் இருக்குது. அதில் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் தான். இலக்கணத்தையே பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். ஃபஸ்ட் ஒனில் இலக்கணத்துலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த செகண்ட் ஒனில் பார்த்தீங்கன்னா சொல் அகராதி அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அண்ட் தேர்ட் ஒன் வந்து எழுதும் திறன் கீழே வந்து நிறைய சப்டிவிஷன்ஸ் இருக்குது. அதுலேருந்து ஒரு பதினஞ்சு கொஷின்ஸும். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா கலை சொற்கள். இந்த கலை சொற்கள்லேருந்து ஒரு பத்து கொஷின்ஸும், அடுத்து ஃபிஃப்த் ஒன் வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன்லேருந்து ஒரு பதினஞ்சு கொஷின்ஸும், சிக்ஸ்த்து ஒனில் வந்து பார்த்தீங்கன்னா எளிய மொழிபெயர்ப்பு அதிலிருந்து ஒரு ஃபைவ் கொஷின்ஸும் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. செவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம் மற்றும் தமிழறிஞர்கள் அவர்கள் செய்த தொண்டும். ஸோ இப்படி தான் வந்து நமக்கு சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டெஸ்ட்டை வந்து எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு கொஷின்ஸ் வந்து இப்போ சிலபஸில் நமக்கு வந்து இலக்கணத்தில் தான் அதிகமான கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து ஃப்ரம் இலக்கணத்துலேருந்து வரும் அப்படின்றதுனால ஃபஸ்ட் நம்ம இலக்கணத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். சரி, இந்த இலக்கண பகுதியெல்லாம் எங்கேருந்து படிக்கிறது, எங்கேருந்து நம்ம படிக்கிறோம்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்தில் இருந்து நம்ம ஸ்கூல் புக்ஸில் இருந்து தான் நம்ம படிக்கிறோம். எல்லாம் ஒரே இடத்துல இருக்காது, அங்கங்கே இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம தொகுத்து நம்ம படித்து வச்சுக்கணும். இதை எப்படி நம்ம மூவ் பண்ணுறோம், ஒவ்வொரு டெஸ்ட்டாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எப்போ மாதிரி தான் நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போது sixth standard term one first test வந்து உங்களுக்கு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன் இலக்கணம் அப்படின்றது உங்களுக்கு இருக்குது. சரி, இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன் இலக்கணம்னா வெறும் இலக்கண பகுதியை மட்டும் நீங்கள் படிக்கக்கூடாது. நமக்கு ஏற்கனவே சிலபஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அலகு ஒன்றில் இருந்து அலகு ஆறு வரைக்கும் இலக்கண பகுதின்னு கொடுத்துருக்காங்க. நான் சிலபஸை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். நான் இங்கே வந்து நம்மளோட சிலபஸே வந்து நான் பிரித்து வந்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, இது வந்து நமக்கு யூனிட் ஒன்று, அதாவது சிலபஸில் அலகு ஒன்று. இதில் என்ன கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு இலக்கணத்துலேருந்து இருபத்தஞ்சு கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்களா. அங்கே கொடுத்துருக்க சிலபஸை நான் வந்து உங்களுக்காக வந்து இப்படி பிரித்து எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த இருக்குது பாருங்கள், இந்த இலக்கணம்ன்ற இந்த டாப்பிக்கை நான் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து ஃபஸ்ட்டு இது இலக்கணன்ற டாப்பிக்கை வந்து நான் உங்களுக்கு இப்படி பிரித்து வந்து கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இதில் என்ன இருக்குது, ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரித்தெழுது, சேர்த்தெழுது, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, அடுத்து லகர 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 வேறுபாடு, அடுத்து அதே போல் இருக்குது. நெக்ஸ்ட்டு இன எழுத்துக்கள், இன எழுத்துக்கள் இருக்குது, சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல், வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல் எழுதுதல். இதுதான் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒன்னில் இருக்குது. அடுத்து செகண்ட் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லகராதி. சொல்லகராதி கீழே என்ன இருக்குன்னா எதிர்ச்சொல், ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதல், அகர வரிசைப்படி, ஒரு பொருள் பன்மொழி, இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மூணாவது பாருங்கள். மூணாவது எழுதும் திறன்லேயே என்ன கொடுத்துருக்காங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடமைத்தல். அதாவது ஒரு சென்டென்ஸை, ஒரு வாக்கியத்தை அதோட அதோட அந்த சொற்களை மாற்றி மாற்றி கொடுத்து கரெக்டான சென்டென்ஸாக நம்ம எழுதணும், கரெக்டான வாக்கியமாக எழுதணும். தொடர் வகைகள், செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை, பன்மை, பிழையறிந்து. ஒருமைனா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், பன்மைனா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக ஃபோர்த் ஒன் பார்ப்போம். இப்போது மரபு தமிழ், அதாவது திணை மரபு, பாழ் மரபு, ஆண் பால், பெண் பால், பலர்பால், பலவின் பால், ஒன்றன் பால், இது ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியணும். காலம், இளமை பெயர் என்ன, ஒளி மரபு, வினை மரபு, தொகை மரபு, நிறுத்தற் குறியீடுகள், இது வந்து ஃபோர்த்து ஒன்ல இருக்குது. அடுத்து அஞ்சாவதுல வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள். ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியுமே நமக்கு கலைச்சொற்கள் இருக்கும். இங்கே பாருங்கள், அதாவது அதோட தமிழ் மீனிங் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு இங்கே எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்காங்க. நான் அதாவது சர்ச் என்ஜின் அப்படின்னா தேடுபொறி, இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. வலசை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரேஷன். சிக்ஸ்த்துலேயே ஒரு லெசன் இருக்கும், சிட்டுக்குருவிகள் பற்றி நம்ம படிப்போம். அதை படிக்கும் போதே இந்த வார்த்தைகள்லாம் அதில் இருக்கும். நம்ம அப்படி தான் நம்ம படிக்கணும். ஒவ்வொரு லெசன்லையும் நமக்கு சிலபஸ்க்குள்ள அது எங்கே இருக்கோ என்ன இருக்கோ அதை நோட் பண்ணி நம்ம படிக்கணும். எல்லாத்தையும் ஓரளவுக்கு நீங்கள் படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்படி கேட்டாலும் உங்களால் வந்து கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு ஒவ்வாமைனா அலர்ஜி, மரபணுனா ஜீன், கடல் மயில் அப்படின்றது நாட்டிக்கல் மைல். இதுதான் வந்து ஃபோர்த் ஒன். அடுத்து ஃபிஃப்த் ஒன் பாருங்கள். ஃபிஃப்த் ஒனில் வந்து ஒன்றும் கிடையாது. கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். கொடுத்துருக்கிறதுல இருந்து நமக்கு கொஷின்ஸ் கேட்பாங்க. அந்த கொஷினை வந்து நமக்கு வந்து ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது சிக்ஸ்த்து எளிய மொழிபெயர்ப்பு. இந்த இடத்துல வந்து டிரான்ஸ்லேஷன். இது இதுதான் வந்து உங்களுக்கு வந்து அலகு ஒன்றுலேருந்து சிக்ஸ் வரைக்கும் இருக்கும். செவன்த் ஒன் வந்து இலக்கியம் மற்றும் இலக்கணத்தில், இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்கள் இருந்திருக்கும். அப்போது இங்கே ஃபஸ்ட்டு ஒரு முப்பது டெஸ்ட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இந்த பார்ட் ஒன்ல இருந்து சிக்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணம் நம்ம டாபிக்ஸ் இப்போ பார்த்தோம்ல, அது ஸ்கூல் புக்ஸில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பாருங்கள். சிக்ஸ்த்து டேர்ம் ஒன், டேர்ம் ஒன்ல இது ரிலேட்டடாக என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் படித்து வச்சுக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, எனக்கு எது எது எதுக்குள்ளே வரும் அப்படின்னு தெரியலனா நீங்கள் டேர்ம் ஒன் ஃபுல்லாக நீங்கள் படித்து வச்சுக்கிட்டிங்கனாவே அது இது ரிலேட்டடாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ் உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? இப்படி தான் வந்து நம்மளோட டெஸ்ட்டை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்லேருந்து ஆறு வரைக்கும் ஒரு இலக்கணம் மாதிரி ஒவ்வொரு புக்ஸாக நம்ம படிக்கிறோம். சிக்ஸ்த்து டேர்ம் ஒனில் ஃபஸ்ட்டு படித்து நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்க. அடுத்து சிக்ஸ்த்து டேர்ம் டூவில் படித்து எழுதுறீங்க. அடுத்து சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீ படித்து எழுதுறீங்க. அடுத்து சிக்ஸ்த்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று வந்து இருக்கும். ஸோ இதில் கேட்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே எப்படி இருக்கும்னா, இந்த நம்ம ஏற்கனவே நான் உங்களுக்கு காமிச்சேன். அதாவது இந்த அலகு ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் எப்படி வந்து உங்களுக்கு வந்து சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அதிலிருந்து நான் கொஷின்ஸ் வந்து கேட்பேன். ஓகேவா? உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன்ஸாக இருக்குன்னா நீங்கள் ஃபுல்லாகவே ஓரளவுக்கு வந்து நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து இப்படி தான் சிக்ஸ்த்து டெஸ்ட் இருக்குது. அடுத்து செவன்த்து, அடுத்து எயித்து வந்து மூவ் பண்ணுறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு இந்த இலக்கண கொஷின்ஸ் எல்லாமே வந்து இப்போ சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்னா ஓல்டு புக்கில் இருந்தும் நீங்கள் பார்க்கணும், அதே போல் நியூ புக்கில் இருந்தும் நீங்கள் பார்க்கணும். ஓகேவா?
ஸோ இப்படி தான் நம்ம டெஸ்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு இலக்கணத்தை எல்லாமே நம்ம முடிச்சுட்டு வரோம். இலக்கணத்தில் பாருங்கள். ஸோ டுவெல்த்து வரைக்குமே லெவன்த்து டுவெல்த்து தேவையா அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. கண்டிப்பாக லெவன்த்து டுவெல்த்து தேவை தான். லெவன்த்து டுவெல்த்தில் நம்ம எல்லாமே படிக்க தேவை கிடையாது. இப்போ இலக்கணம் கொடுத்துருக்காங்கன்னா அந்த இலக்கணத்தில் என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அது ரிலேட்டடாக நீங்கள் படித்தா போதும், தவிர்த்து எல்லாமே படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அப்போ புக்ஸ்லேயே அங்கே வந்து உங்களுக்கு வந்து சிலபஸ்லேயே வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி யோசிக்கவே முடியாது. இது வந்து நமக்கு முன்னாடி உள்ள சிலபஸ்மே சிக்ஸ்த்து டு டென்த் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் லாஸ்ட்டு குரூப் டூ டூ ஏல நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சரி, கொஷின்ஸ் ஃபுல்லாக தமிழ் கொஷின்ஸ் முக்கால்வாசி கொஷின்ஸ் வந்து எதுலேருந்து தான் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா eleventh twelfth advance Tamil eleventh டுவெல்த்துலேருந்து தான் வந்துச்சு. ஸோ எதுக்குமே நம்ம தயாராக இருக்கணும். எதையுமே கொண்டு நம்ம வந்து இது வேணாம் இது வேணாம் நம்ம அவாய்ட் பண்ணோம்னா நம்ம பின்னாடி போய்கிட்டே தான் இருப்போம் தவிர்த்து படிக்கிறதுனால என்றைக்குமே வந்து நம்ம வீணாக போக போகிறதே கிடையாது. எதுவுமே வீண் அப்படின்றது கிடையாது. படிப்புனால நம்ம வந்து உயரத்தான் செய்வோம் தவிர்த்து அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் படிங்க. எல்லாமே படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. லெவன்த்து டுவெல்த்தில் உங்களுக்கு எது சிலபஸில் வந்து இருக்கோ அதை மட்டும் நீங்கள் படித்தா வந்து போதுமானது. ஓகேவா? ஸோ லெவன்த்து டுவெல்த்தில் இங்கே பாருங்கள், டெஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் ஃபஸ்ட்டு நாலு இயலில் உங்களுக்கு வந்து இந்த நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த பகுதி, அதாவது ஒன்றுலேருந்து ஆறு வரைக்குள்ளே என்னென்ன டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்களோ அது மட்டும் நீங்கள் படித்தா போதும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொடுத்துருந்தாங்க, அதாவது கொடுக்கப்பட்ட அந்த சொற்களை வந்து அந்த வரிசையை மாற்றி சரியான வாக்கியத்தை கண்டுபிடிக்கணுன்றதை கூட நான் இப்போ சொன்னேன். ஸோ அதெல்லாம் எதுக்குன்னா நீங்கள் உள்ளக்க நீங்கள் தெளிவாக நீங்கள் படிச்சுட்டு வரும்போது தான் அந்த மாதிரி கேட்டாலும் உங்களால் சரியாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அப்போ வந்து நீங்கள் தயாராகிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அதே போல் அடுத்த நாலு இயலுக்கான உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அப்புறம் லெவன்த்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுற மாதிரி, நெக்ஸ்ட் வந்து டுவெல்த்து வந்து ஃபஸ்ட்டு நாலு இயல், அடுத்த நாலு இயல், அடுத்த டுவெல்த்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுற மாதிரி. இது எல்லாமே நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபஸ்ட்டுலேருந்து சிக்ஸ்த்து டாபிக்ஸ் வரைக்கும் என்ன சிலபஸ் கொடுத்துருக்கோ அதை தான் நம்ம ஒவ்வொரு புக்காக வந்து நம்ம படிச்சுட்டு வர போகிறோம். அடுத்ததாக பாருங்கள், டுவெண்ட்டி செவன்லேருந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு எயித்து ஃபுல்லாக ரிவிஷன். இங்கே நான் தெளிவாக போட்டிருக்கேன். அந்த அலகு ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும், அந்த யூனிட் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அது வந்து நீங்கள் சிக்ஸ்த்து டு எயித் வரைக்கும் old book and new book தெளிவாக படிச்சிருக்கணும். அடுத்து நைன்த்து, அடுத்து டென்த்து, அடுத்து லெவன்த்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுறோம், அடுத்து டுவெல்த்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இப்போ அந்த இலக்கண பகுதிகளில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஃபுல்லாக இலக்கணத்தில் ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, ஒரு மூணு டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட் எழுதுறீங்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இப்போ கொடுக்கக்கூடிய நமக்கு இலக்கணத்தில் வந்து சிலபஸ் வந்து பெருசாக சேஞ்ச் பண்ணக்கூடியது, ஏற்கனவே நம்ம படித்தது தான், அதை விரிவாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மார்க்கை வந்து நிறையா அதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில டாபிக்ஸை மட்டும் எடுத்திருக்காங்களே தவிர்த்து உங்களுக்கு வந்து ஏற்கனவே உள்ளது தான், அதை வந்து நேம்ஸ் தான் அதோட இதை மாற்றிருக்காங்க. அப்போது இந்த இடத்துல ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்க உங்களுக்கு, ஆனால் நாங்கள் கொடுக்கக்கூடிய கொஷின்ஸுமே இப்போ சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்து நாங்கள் வந்து கொடுப்போம். அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷினே இந்த இலக்கண பகுதியில் ஒரு மூணு டெஸ்ட் இருக்குது. ஸோ இப்படி ஒரு தேர்ட்டி செவன் டெஸ்ட்டு முழுக்க முழுக்க நீங்கள் இலக்கணத்தை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுறீங்க. அதாவது எண்பத்தஞ்சு மார்க்குக்கு இந்த முப்பத்தேழு டெஸ்ட்டில் நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க. இது எல்லாமே நம்ம எங்கேருந்து தான் படிக்கிறோம்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் படிக்கிறோம். ஸ்கூல் புக்ஸில் அஸ் பர் சிலபஸ் படி நம்ம ஒவ்வொரு டேர்மாக படிச்சுட்டு போய்கிட்டே இருக்கோம். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட்டு பாருங்கள்.
செவன்த் யூனிட், செவன்த் யூனிட்டில் தமிழில் செவன்த் யூனிட் இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தொண்டும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு நாங்கள் டெஸ்ட் இதில் வந்து போட்டிருக்கோம். ஸோ எக்ஸ்ட்ரா நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூனிட் எட்டுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் நமக்கு வந்து பாரதியார் கொடுக்கல, பாரதிதாசன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாரதியார் இல்லாமல் நம்ம படிச்சுட்டு போக முடியுமா? அப்படியே வந்து நம்ம பாரதியார் படிக்கணும்னா கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா யூனிட் எட்டுக்கு வந்து நமக்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். ஓகேவா? லாஸ்ட்டாக நடந்த குரூப் டூ டூ ஏவோட ப்ரிலிம்ஸ் கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சங்க இலக்கியங்கள்லேருந்து நமக்கு கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து நம்ம அதை படித்து தான் ஆகணும். ஸோ அதே போல் நமக்கு அப்போ ஒவ்வொரு மார்க்கும் நமக்கு குரூப் ஃபோரில் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால எல்லாத்தையும் நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து இலக்கியம் மற்றும் தமிழறிஞர்கள் அவர்கள் செய்த தொண்டும் வந்து நம்ம சிலபஸ் படி தான் இங்கே வந்து கொஷின்ஸ் வந்து நம்ம இல்லை இதில் வந்து நம்ம கேட்குறோம் இந்த டெஸ்ட்டில். ஸோ முப்பத்தி எட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள் மேற்கோள்கள், திருக்குறள் தொடர்பான செய்திகள் மற்றும் மேற்கோள்கள் இருந்து ரெண்டு டெஸ்ட் உங்களுக்கு வரும். அடுத்து அறநூல்கள் கொடுத்துருக்காங்க, அறநூல்கள் இருந்து ரெண்டு டெஸ்ட்டு. அடுத்ததாக இந்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் நியூ புக்லேருந்து ஒரு டெஸ்ட்டும் ஓல்டு புக்லேருந்து ஒரு டெஸ்ட்டும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பணி தொடர்பான செய்திகள் உவேசா, மீனாட்சி சுந்தரம் மற்றும் இலக்குவனார். ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களை பற்றி உங்களுக்கு கொஷின்ஸ் வரும்போது நீங்கள் ஓல்டு புக் படிக்கணும், நியூ புக் படிக்கணும். அப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிற கொஷின்ஸும் நான் அது ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால இந்த இடத்துல நான் உங்களுக்கு நான் அதில் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேவிராவ்லையும் இவங்களை பற்றின பாயிண்ட்ஸ் இருக்கும்போது அதையில இருந்தும் நம்ம படிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நமக்கு இப்போ சுருக்கி கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ நம்ம எங்கெங்கெல்லாம் டேட்டா இருக்கோ அங்கெல்லாம் நம்ம படிச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சேஃப் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் எடுக்கக்கூடிய கொஷின்ஸும் இதிலிருந்து உங்களுக்கு குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்றதுனால எடுக்கக்கூடிய கொஷின்ஸும் அங்கேருந்து உங்களுக்கு வந்து வரும். அடுத்து பாருங்கள் நாற்பத்தி அஞ்சு பாருங்கள், தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகளில் வந்து தேவநேய பாவாணர், அகரமுதலி, பாவலேறு, பெருஞ்சித்திரனார், ஜியு போப் மற்றும் வீரமாமுனிவர். அடுத்து நாற்பத்தி ஆறில் தமிழ் சான்றோர்கள் தான் பாவேந்தர், டி கே சி, தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத் மற்றும் தாரா பாரதி. நாற்பத்தி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள்லேயே வேலுநாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், முடியரசன், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், கிவே ஜெகநாதர் மற்றும் நாமக்கல் கவிஞர். ஓகேவா? ஸோ நாற்பத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியத்துக்கு மட்டும் இது வந்து ஃபுல்லாகவே இலக்கியம் மற்றும் இலக் தமிழ் அறிஞர்கள் மற்றும் அவர்கள் செய்த தொண்டும். இதில் இலக்கியத்துக்கு மட்டும் ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு, அப்புறம் தமிழ் அறிஞர்கள் அவர்கள் செய்த த தொண்டுலேருந்து உங்களுக்கு revision test. Next previous year questions பார்க்குறோம். இந்த இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்கள் அவர்கள் செய்த தொண்டும்ல இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்தும் ரெண்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ இப்படி நம்ம ஸ்கூல் புக்ஸ் வைஸாக ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே வரோம். எத்தனை டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தோரு டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணுறோம். அடுத்து கொடுத்துருக்கிற சிலபஸில் கொடுத்துருக்கிற டாபிக் வைஸ் டெஸ்ட்டுக்கு நம்ம மூவ் ஆன் பண்ணுறோம். So test number fifty three அப்படின்ற பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அலகு ஒன்று, நான் சிலபஸ் எடுத்துக்கிறேன் பாருங்கள்.
இலக்கணத்தில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு அலகு ஒன்று, இந்த டாபிக் ஒன்னில் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு கொஷின்ஸுன்னு கொடுத்துருக்காங்களா, அதாவது இந்த டாபிக்ஸ் எல்லாமே. ஸோ இந்த டாபிக்ஸ் மட்டும் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் எங்கேருந்து படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய புக்ஸை வந்து நம்ம படிக்கணும். அதுக்குள்ளே இருக்கிறத இதை நீங்கள் படிக்கணும். ஸோ அதில் இருந்து தான் உங்களுக்கு வந்து டெஸ்ட் வரும். அடுத்த டெஸ்ட் தான் சொல்லகராதி. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இலக்கணத்துலேருந்து பாருங்கள். இலக்கணத்தில் இருந்து நாங்கள் எப்படி டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். அதாவது சிக்ஸ்த்து டு டென்த்து இந்த இல இந்த பார்ட்டில் இருக்கிறது சிக்ஸ்த்து டு டென்த்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ்க்கு படிக்கிறீங்க. அடுத்து இது வந்து நியூ புக்கு, நெக்ஸ்ட்டு ஓல்டு புக்கில் படிக்கிறீங்க. அடுத்து லெவன்த்து டுவெல்த்து நியூ புக்கில் படிக்கிறீங்க, லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக்கில் படிக்கிறீங்க. ஸோ இந்த இலக்கணத்துக்கே நம்ம நாலு விதமாக டெஸ்ட் வைக்கிறோம். அதாவது இருபத்தஞ்சு மார்க்ஸ் கேட்கக்கூடிய இந்த அலகு ஒன்று இலக்கணத்துக்கு நம்ம நாலு விதமான டெஸ்ட் இருக்கும். எப்படி நம்ம படிப்போம்னா sixth to tenth new book, அடுத்து sixth to tenth old book, eleventh twelfth new and eleventh twelfth old அப்படின்றத படிப்பீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் செகண்ட் டாபிக் எது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லகராதி. சிலபஸை காமிச்சிக்கிறேன் பாருங்கள். சொல்லகராதி, சொல்லகராதிலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு கொஷின்ஸ் வரும். ஓகேவா? ஸோ இந்த பதினஞ்சு கொஷின்ஸ்க்கு நம்ம எப்படி படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு நாலு டெஸ்ட்டு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா sixth to tenth new book, அடுத்து sixth to tenth old book, eleventh twelfth new book, eleventh twelfth old book. ஓகேவா? அடுத்து தேர்ட் டாபிக் எழுதும் திறன். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா sixth to tenth new book படிக்கிறோம், அடுத்து ஓல்டு புக் படிக்கிறோம், அடுத்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறோம், நியூ புக்கு ஓல்டு புக்குன்னு தனியாக படிக்கிறோம். அடுத்து ஃபோர்த்து டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள். இந்த கலைச்சொற்கள் வந்து நமக்கு ஃபைவ் கொஷின்ஸ் வரும். இது ஃபஸ்ட்டு நியூ புக் படிக்கிறோம், sixth to tenth new book, அடுத்து sixth to tenth old book, அடுத்து லெவன்த்து டுவெல்த்து, அடுத்து லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக். இப்படி தான் நம்ம படிக்க போகிறோம். அடுத்து ஃபிஃப்த்து ஒன் பார்த்தீங்கன்னா வாசித்தால் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்றதுல இருந்து ஃபஸ்ட்டு அதே மாதிரி sixth to tenth new book படிக்கிறோம், அடுத்து ஓல்டு புக்கு, அடுத்து eleventh twelfth new book, eleventh twelfth old book. அடுத்து எளிய மொழிபெயர்ப்பில் வந்து sixth to tenth new book, sixth to tenth old book, அடுத்து லெவன்த்து டுவெல்த்து நியூ புக்கு மற்றும் eleventh twelfth old book. So இப்படி தான் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டில் டாபிக் வைஸாக சிலபஸில் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு டாபிக் வைஸாக நம்ம வந்து படிச்சுக்கிட்டே வரோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இலக்கணத்துக்கு எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் அப்படின்றதுனால நமக்கு இலக்கணத்துக்கு நிறையா டெஸ்ட் இருக்குது. ப்ளஸ் இலக்கணத்தோட கிளாஸஸ் இருக்கும்போது நீங்கள் கிளாஸஸை பார்த்துட்டு டெஸ்ட்டை எழுதிட்டு அதோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துட்டு ப்ளஸ் ப்ராக்டிஸ் செக்ஷனுக்கும் உங்களுக்கு தனியாக ஒர்க் ஷீட்ஸ் ப்ராக்டிஸ் செட்டுக்கும் நிறையா வந்து டெஸ்ட்டு கொஷின்ஸ் வந்து ஒரு கொடுக்குறோம். இது எல்லாமே இந்த புக்லெட்லாம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த நியூ சிலபஸில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஷைன் ஆக முடியும். அந்த மாதிரி தான் இதோட கொஷின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கும். இதில் ஃபுல்லாக வந்து நாங்கள் உங்களுக்கு கைடும் பண்ணுவோம். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து தாராளமாக இந்த டெஸ்ட் சீரிஸில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பார்க்குறோம். ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டில் மட்டும் உங்களுக்கு ஒரு பத்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இந்த பத்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்லையும் உங்களுக்கு எதெல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டனோ அதில் எல்லாத்துலேயுமே நாங்கள் கொஷின் எடுத்து முடிச்சு கொடுத்து கொடுத்துருவோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் சீரியஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you so much.